கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, பிரியமானவனே, எல்லாவற்றிலும் வாழ்ந்திரு. இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ எல்லா விதத்திலும் வாழ்ந்திரு. ஆனால் மனிதர்கள் நம்ம வாழ்ந்திருந்தால் நம்ம மேலே பொறாமப்பட்டு, பாரு இவனுக்கு வந்த வாழ்க்கையை பற்றியா, இவளுக்கு வந்த வாழ்க்கையை பற்றியா பொறாமை கொள்வார்கள். ஆனால் அதே மனிதர்கள் நம்ம கஷ்டப்பட்டால் இவன் ஆடின ஆட்டம், இவன் கஷ்டப்படுறான், சந்தோஷப்படுவார்கள். நம்ம நல்லா இருந்தால் பொறாமப்படுவாங்க, கஷ்டப்பட்டால் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் உங்களையும் என்னையும் பார்த்து கத்த சொல்கிற கர்த்தருடைய வார்த்தை 3 யோவான் 2, பிரியமானவனே பிரியமானவளே, நீ எல்லாவற்றில் வாழ்ந்து சுகமாய் சுகித்திரு. ஒரு ஃபேமிலி வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டாங்க, கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு, சொந்த வீட்டில் சுகமாக இருக்கிறாங்க. உங்களையும் கர்த்தர் சுகமாய் வாழ பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆண்டவருடைய விருப்பம். அதை நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்றாரு, பிரியமானவனே, நீ எல்லாவற்றும் வாழ்ந்து சுகமாய் சுகித்திரு, சுகமாய் சுகித்திரு. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள். நீங்க வாஸ்து பாருங்க, சங்கீதம் 122 6ஆம் வசனத்தை வாஸ்து பாருங்க, 6-7 வசனத்தை வாஸ்து பாருங்க. எருசலேமின் சமாதானத்திற்காக விண்ணப்பம் பண்ணுங்கள், எருசலேமின் சமாதானத்திற்காக விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள் சுகித்திருப்பார்கள். உன் அலங்கத்துக்குள் சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே சுகம். ஒரு சுகிச்சத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். நீங்க சுகிச்சமா இருக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் விரும்புகிறார். பிசாசு நம்ம எப்பவுமே தரித்திரமா இருக்கணும், எப்பவுமே கஷ்டப்படணும், எப்பவுமே பாடுகளோடு இருக்கணும், அதை இந்த உலகம் விரும்புகிறது. ஆனால் தேவன் அப்படி அல்ல. நம்ம நல்லா இருக்கிறத கர்த்தர் விரும்புகிறார். பாருங்க, ஈசாக்குங்கிற மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். ஆதியாகமம் 26:13 ஈசாக்கு தேசத்தில் விதை விதைக்கிறான். கர்த்தர் அந்த வருஷத்துல 100 மடங்கு பலனை கொடுத்தார். இப்பவும் 100 மடங்கு பலனை உங்களுக்கு கொடுப்பான். இவன் சுகிச்சிருக்கிறத பார்த்து அமலேக்கு அவன் மேலே பொறாமை கொள்ளுகிறான். அங்கே இருக்கிற கோராக்கின் புத்திரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டு அவனை துரத்து விடுகிறாங்க.
அவன் வேறொரு இடத்துல போய் துறவை தோன்றான். அங்கேயும் கல்லையும் மண்ணையும் போட்டு மூடிடுறாங்க. பாருங்க, எல்லா இடத்துலும் பிரச்சனை. அப்போ எங்கே போவது? இன்னொரு இடத்துல துறவை கிணறு தோண்டினா வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஆனால் கர்த்தர் அவனை தேசத்திலே சுகித்திருக்கும்படிக்கு பெருகி இருக்கும்படிக்கு ஆசீர்வதித்தான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பிரச்சனை நடுவில் இருக்கீங்களா? பாடுகள் நடுவில் இருக்கீங்களா? எல்லாரும் உங்களை அவமானமாக என்றாங்களா? உங்களை கஷ்டப்படுறாங்களா? ஆதியாகமம் 26:13 படி கர்த்தர் 100 மடங்கு பலனை கொடுக்க போகிறார். ஆதியாகமம் 26வது அதிகாரம் 22ஆம் வசனத்தின்படி ரகோபோத் கர்த்தர் தேசத்தில் உங்களை பெருக பண்ணி சுகித்திருக்க பண்ணும்படிக்கு செய்ய போகிறார். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, இவர்கள் வாழ்ந்து சுகமாய் சுகித்திருக்க கர்த்தர் உதவி செய்தருளுவீராக. செய்கிறதற்காய் நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நீங்கள் சுகமாய் சுகித்திருப்பீங்க. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.